தான் இருக்கும். லோடு ஏற்றாத நாளே கிடையாது. ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் மட்டும்தான் லோடு ஏறாது.
சரி.
அது இம்போர்ட்டட் கல்யாணம் அந்த மாதிரி சமயத்துனா லோடு ஏற்றிட்டு தான் இருக்கும்.
ஓடி போயிட்டு வந்துட்டே கிடக்குது.
போய் போயிட்டே. ஆமாம், இதுதான் அந்த டைகர், இந்த லைனு ஃபுல் டீ குட் ஒரே மரத்தில் செஞ்சது எல்லாமே.
ஒரே மார்பிள், ஒரே மரத்தை செஞ்சது.
ஒரே மரம், இதெல்லாம் ஒரே மரத்தில் செஞ்சது. ஏன்னா இதெல்லாம் நம்ம ஜாயின் பண்ணி ஒட்ட முடியாது, வெயிட் ஜாஸ்தி.
ஒட்ட முடியாது, வெயிட் ஜாஸ்தி.
ஆமாம்,
ரொம்ப செஞ்சது.
ஒரே மரமாக இருந்தாலும் ரேட் கம்மி தான், இருபத்தெட்டாயிரத்தி முந்நூறுபா தான் இது. அவுட்டோர்ல யூஸ் பண்ணலாம்.
எல்லாமே கையில் செய்கிறது.
டபுள் காட்ஸு, சிங்கிள் எல்லாத்துக்குமே பெட்டிங் அவைலபிள்.
எல்லாமே இங்கே அவைலபிள்.
கீழே நீங்கள் பார்த்தீங்கன்னா குயின் சைஸு, கிங் சைஸு.
ஓ ஓகே.
அதே மாதிரி பெட்டு நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம்.
ஆ,
ஸ்டார்டிங் ரேட்டு வந்து ஆயிரத்தி எட்நூறுபா சிங்கிள் பெட்டு.
சிங்கிள் பெட்டு
இந்த மாதிரி பெட்டு, ஃபோம் பெட்டு சிங்கிள் ரெண்டரை அடி வரும், ரெண்டரைக்கு ஆறு, ஆயிரத்தி எட்நூறுபாலேருந்து ஸ்டார்டிங்.
ரெண்டு அடி. ஓகேண்ணே. ஆயிரத்தி எட்நூறுவா ஸ்டார்டிங்.
எட்நூறுலேருந்து ஸ்டார்டிங்கு அறுபதாயிரம் ஐம்பதாயிரம் இது எண்பதாயிரம் வரைக்கும் பெட்டு நம்மள்ட்ட ஸ்டாக் அவைலபிளாக இருக்கும் எப்போவுமே.
பெட்டு
ஃபுல்லாமே பெட்டு தான் உங்களுக்கு.
பெட்டு தான். அதான்
பெட்டு நீங்கள் வந்து இல்லைன்னே போக முடியாது, வெளியே வெளியே போக முடியாது, எடுத்து தான் போகிற மாதிரியே இருக்கும்.
போக முடியாது, வெளியே போக முடியாது. பெட்டு தான் போகிற மாதிரி இருக்கும். அதுதான் எல்லா கலர்ஸும் ஒரு ஒரு சில கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது.
ஆமாம், மேக்ஸிமம் கலர் ஆப்ஷன் இல்லை இல்லை நம்ம பெட் கவர் தான் யூஸ் பண்ண போகிறோம்.
மேக்ஸிமம் யாரும் அதான் நம்மளுக்கு ஒரு ப்ளூ கலர் கேட்பாங்க, அந்த மாதிரி தான் அவைலபிள் தான் இருக்குன்றேன்.
ஆ, அந்த மாதிரி பண்ணலாம் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பில்லோஸு பில்லோஸ் எல்லாமே நம்மகிட்ட இருக்குது.
ஆ,
கம்ஃபர்ட்டும் இருக்குது.
பில்லோஸில்
ஆமாம், இது இரநூத்தம்பது ரூபா வரும் இந்த பில்லோ. ஒரு பில்லோ நல்லா ரெக்ரான் பில்லோ, பிராண்டட் தான், டாக்டர் ஆர்த்தோகர் பிராண்டட் தான்.
பிராண்டு. ஓகே.
அதே மாதிரி கம்ஃபர்ட் நம்ம பெட்ஷீட் மாதிரி விருப்பம்ல, அது அந்த சைடு இருக்குது, பேக் சைடு.
ஆமாம் ஆமாம். சரி.
ஆமாம், ஃபுல்லாக பில்லோ காட்டன் பில்லோன்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ எண்பது ரூபா.
எண்பது ரூபா ஸ்டார்டிங், எண்பது ரூபா இது ஃபுல்லாமே.
குமிஞ்சு கிடக்குது ஸ்டாக்கு.
ஆமாம், ஸ்டாக். இது வந்து comfort king size, queen size.
Comfort
ஆமாம், குயின் சைஸ்னா ஆயிரத்தி நூற்றம்பது ரூபா வரும், கிங் சைஸ்னா ஆயிரத்தி முந்நூற்றம்பது ரூபா வரும்.
ஓகே.
டபுள் கலரில் வரும்.
டபுள் கலர் வரும்.
ஆமாம், இதுலேயும் ஸ்டாக்ஸ் நிறையா இருக்குது நம்மள்ட்ட அவைலபிள்.
நிறைய இருக்கு. போனால் நம்ம வந்து வாங்கிக்கலாம்.
ஆமாம்,
ஸ்டாக் இல்லைன்னு சொல்லவே சொல்லவே முடியாது.
அதான் ப்ரோ, அதான் சொன்னல, அந்த சீசன் இப்போ சீசன் இருக்கு பார்த்தீங்களா, அப்போ மட்டும்தான் நம்ம கையில் கொஞ்சம் இதுவாக இருக்கும்.
ஃபுல்லாக இருக்கு. ஆமாங்க,
மற்ற நேரமெல்லாம் எப்போவுமே எப்போவுமே இருக்கும்.
இதுவாக இருக்கும். மற்ற நேரம் எல்லாமே ஃப்ரீயாக தான்
Queen size, king size, ஆமாம், எல்லாமே எல்லா வெரைட்டியுமே இருக்குது.
இருக்கும். ஆ, எல்லாமே.
நீங்கள் கேட்டிங்களா அந்த இது ரிமோட் கண்ட்ரோல் பெட்டு, அதுலேயுமே உங்களுக்கு சிங்கிள் சைஸ்லேருந்து குயின் சைஸு, கிங் சைஸ் எல்லாமே அவைலபிள், எல்லாமே இருக்குது.
ஆமாண்ணே. ஆமாம் ஆமாம். எல்லாமே அவைலபிளாக இருக்குது.
இது ஃபுல்லாக ஸ்டாக்ஸ் தான். நான் சொன்ன natural top, memory foam, super இது சூப்பர் சாஃப்ட், பாக்கெட் ஸ்ப்ரிங்கு, அதுலேயும் உங்களுக்கு ஸ்டாக்ஸ் நிறையா இருக்குது.
ஆமாம் ஆமாம். சொன்னீங்க. ஆ ஆ ஆ okay okay. ஆ, சொன்னீங்க சொன்னீங்க. ஆமாம்,
எந்த பெட்டுமே இல்லை இல்லை எல்லாமே வந்துட்டு போக போக நம்மள்ட்ட வந்துட்டே தான் இருக்கும்.
எல்லாமே வந்துகிட்டே தான்.
கண்டெய்னர் கண்டெய்னராக. இது ஃபுல்லாமே பெட் செக்ஷன் தான், மற்ற எதுவுமே இருக்காதுங்க, ஃபுல்லாமே பெட்டு தான்.
எதுவுமே இருக்காது. ஃபுல்லாக பெட்டு
ஆமாம், பெட்டுக்குன்னே தனியாக.
எல்லாம் கிங் சைஸு, கிங் சைஸு.
ம்,
மேலே சிங்கிள் சிங்கிள்ஸு டபுள் மேலே.
இது நார்மலாக என்ன ரேட் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இது நார்மலாக வந்து என்ன ஒரு எட்டாயிரரூபா, ஒம்பதாயிரரூபா,
அதுக்கும் கம்மியாகவே இருக்குது. ஆறாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் தான் ஸ்ப்ரிங் பெட்லாம்.
ஆறாயிரத்தி தொள்ளாயிரரூபா. பரவாயில்ல. ஆ
இந்த இருக்கு பாருங்க, ஸ்ப்ரிங் பெட் காட்டும்.
இந்த பெட் ஆறு ஆறாயிரத்தி ரூபா queen size.
ஆறாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா. Queen size ஒன்பதாயிரம் ரூபா.
King சைஸ்னா ஒன்பதாயிரம் ரூபாய்.
பரவாயில்லண்ணே,
வெளியே போய் வாங்கினீங்கன்னா டபுளாக இருக்கும் அப்படியே.
டபுளாக இருக்கும். நான் அதான் யோசிச்சுட்டு இருக்கேன். நான் இப்போ ஒரு ரீசெண்டாக ஒரு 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 மாதத்துக்கு முன்னாடி வாங்கினேண்ணே, கிட்டத்தட்ட பன்னெண்டாயிரம் ரூபாய் என்னமோ வாங்கினேன்.
அதே மாதிரி ஆமாம் ஆமாம் இது வந்து ஆறாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய். இதுலேயே கிங் சைஸ்னா ஒன்பதாயிரம் ரூபாய்.
ஒன்பதாயிரம் ரூபா,
இதில் வந்து குயின் சைஸ் பதினோராயிரம் ரூபாய் தான்.
பதினோராயிரம் ரூபா.
இது eight inch six inch வந்து போனல் ஸ்ப்ரிங்கு, மேலே ஃபோம் வரும்.
ஆ, eight inch. ஆ, ஓகே.
ஹோட்டல் ஸ்பேஸ் பண்ணுவாங்கல்ல, அதே மாதிரி பெட் லெவன் தௌசண்ட்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
கிங் சைஸ்னா ஃபிஃப்டீன் தௌசண்ட்.
ஃபிஃப்டீன் தௌசண்ட் வரும்.
ஆமாம்.
ஓகே.
ஆ அதே மாதிரி பஜாஜ் ஃபினான்ஸும் இருக்குது நம்மள்ட்ட.
இப்போ ஆ பட்ஜெட் அது எப்படிண்ணா அது இஎம்ஐ
பஜாஜ் அவைலபிள். இஎம்ஐ வந்து பீரோ ஸ்டாக்ஸ் இதுலாம் பீரோலையும் நம்மள்ட்ட எல்லா ஸ்டாக்ஸுமே அவைலபிளாக தான் இருக்கும், அவைலபிளாக இருக்கும்.
எல்லா அவைலபிளாக இருக்கும்.
அதே மாதிரி ஃபினான்ஸும் அவைலபிள்.
ஆ,
டுவெல் தௌசண்ட் மேலே இருந்து நீங்கள் ஃபினான்ஸ் போட்டுக்கலாம், நம்மள்ட்ட போட்டுக்கலாம்.
ஃபினான்ஸ் பார்த்து.
கிரைண்டர் இருந்தால் தான் தூக்க முடியாது, அதெல்லாம் நகட்ட கூட முடியாது.
ஆமாம்,
ஜெய்டன், என்ன பண்ற? ஓ ம் பாய். ஏய்,
ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ஸ்டார்டிங் இருக்கு.
வந்து ஸ்டார்டிங். ஆமாம்,
அப்போ ஒரு எட்டு ரூபா எடுத்துட்டு வந்தா நம்ம பீஸ்ஃபுல்லாக வாங்கிட்டு போகலாம், இந்த இதுவும் இல்லாமல்.
தாராளமாக வாங்கிக்கலாம். ஆமாம், இதுதான் அந்த காம்போ செட்டு.
காம்போ செட்டு தான்.
ஆமாம், ஒரு லட்சத்தி ஐம்பத்தொம்போதாயிரம் ரூபாய்.
ஒரு லட்சத்தி ஐம்பது ஐம்பது.
ஐம்பத்தொம்போது.
அது என்னென்ன நம்ம வரும் நம்ம?
எல்லாம் கட்லு, ரெண்டு கட்டில் எந்த கட்டில் வேணால் எடுத்துக்கலாம்.
ஆ, ஓகேண்ணா, எடுத்துக்கலாம். Okay
Bed spring bed three years warranty.
ஓகேண்ணா.
கட்டிலுக்கு இந்த கட்டிலுக்கு ஃபைவ் இயர்ஸ் வாரண்டி வரும்.
ஓகே.
உடன் கட்டில் தான்.
ஆ, ஓகே.
Bureau, dressing table, fridge, washing machine, dining table, dressing table, இந்த சோஃபா செட்டு, பாத்திர வரிசையில் எல்லாமே.
ah ah ஆ சோஃபா செட்டு, எல்லா பாத்திரம் செட்டும்.
எந்த கடையிலுமே உங்களுக்கு வந்து இது கொடுக்க மாட்டாங்க, பித்தளை சாமான் கொடுக்க மாட்டாங்க.
ஆ, கொடுக்க மாட்டாங்க. ஆமாம் ஆமாம், ஒரு சில கடையில்.
நம்ம கடையில் கண்டிப்பாக கொடுத்துருவோம். ஆமாம், ஃபுல்லாக அப்ளைன்சஸ் பொருள் எல்லாமே வாரண்டி பொருள் தான்.
ஓகேண்ணா. எல்லாமே வாரண்டி. எத்தனை வருஷம் வாரண்டி?
வாரண்டி பொருள் எல்லாமே த்ரீ இயர்ஸ் பொருளுக்கு ஏற்றாப்புல வர ஆ வாரண்டி.
த்ரீ இயர்ஸ். பொருளுக்கு ஏற்ற மாதிரி வாரண்டி. ஓகே ஓகே
அதே மாதிரி ஆக்ஷன் டிவி கொடுத்துருவாங்க. முப்பத்தி ரெண்டு இன்ச்சு டிவி, டிவியும் வந்துடும் உங்களுக்கு.
ஓகேண்ணா. இது எல்லாமே சேர்த்து எவ்வளோண்ணா?
ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஒம்பது.
பரவாயில்ல, செம்ம செம்ம ஆஃபர். அப்புறம் ஒரு கல்யாணம் ஆக்காம போனால் ஒரு ஒரு லட்சத்து ஐம்பத்தாயிரம் ரூபாய் எடுத்தோம்னா இது நம்ம மொத்தத்தை எடுத்துட்டு போகலாம்.
ஒரு லட்சம் ஐம்பத்தொம்பது. இந்த பாத்திரம் ஃபுல்லாக ஃபுல்லாக பாருங்க, ஃபுல்லாக எல்லாமே இருக்கும்.
ஃபுல்லாகவே எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிடலாம், அள்ளிட்டு போயிடலாம் அப்படியே.
ஆமாம்,
இது க இது கடையில் இது கடல் மாதிரி இருக்கு எல்லாமே. நம்ம இங்கே வந்தோம்னா எல்லாமே நம்ம எடுத்துட்டு போயிடலாம்.
கான்செப்டே எல்லாருக்குமே எல்லாமே கிடைக்கணும். அந்த மாதிரி கான்செப்ட் தான் நம்ம கடை கடையை பொறுத்த வரைக்கும்.
கிடைக்கிறது தான் கான்செப்ட் தான். ஓகேண்ணா, ஓகே. கல்யாண காம்போ ஆஃபர்.
ம்
இப்போ நார்மலாக இப்போ சப்போஸ் வந்து ஒரு சில பேர் வந்து கல்யாண காம்போ ஆஃபர் வேணாம், இந்த மாதிரி எனக்கு வந்து ஒரு டைனிங் டேபிள் அந்த மாதிரி அந்த மாதிரினா என்ன என்ன?
இருக்கு இது. ஆ இருக்கு, எல்லாமே இருக்கு. அது கீழே நான் இது போஸ்டர் அடிச்சிருக்காங்க, அதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
ஆ, ஓகேண்ணா.
அதே மாதிரி கட்லு காம்போ வந்து எட்டாயிரத்தி ஐநூறுலேருந்து ஸ்டார்டிங்ல இருக்கு.
இந்த ஷாப்பில் பார்த்தீங்கன்னா மூணு விதமாக காம்போ ஆஃபர் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பட்ஜெட் வெட்டிங் காம்போ ஆஃபர். இது பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட்னு. அதில் பீரோ, டைனிங் டேபிள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சோஃபா செட்டு அது வந்து அது ஃபுல்லாகவே அதில் வந்து நீங்கள் டீட்டெயிலாக பார்த்தீங்கன்னா அதில் ஃபுல்லாக இருக்கிறதெல்லாம் தெரியும்.
ஓகே ஓகே. எல்லாம்
செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் வெட்டிங்.
ஆ
காம்போ ஆஃபர் அப்படின்னு போட்டிருந்தாங்க. அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன் லேக் வரும். அதில் பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் டிவி, ட்ரெஸ்ஸிங் டேபிள் எல்லாம், பீரோ, கட்டில், சோஃபா, மெத்தை எல்லாமே வந்துடும் அதில். அடுத்து பார்த்தீங்கன்னா next budget wedding combo offer two point zero அப்படின்னு போட்டிருந்தாங்க. நீங்கள் உங்கள் பட்ஜெட்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எந்த காம்போ ஆஃபர் நீங்கள் வாங்குறதா இருந்தாலும் இந்த நேரடியாக நீங்கள் இந்த ஷாப்க்கு வந்து நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள் ஒன் டைமு. உங்களுக்கு எந்த ப்ரைஸ் வந்து அஃபோர்டபுளாக இருக்கோ அதை வந்து நீங்கள் பார்த்து வாங்கிட்டு போயிடலாம். இது வந்து சூப்பரான ஆஃபரு.
ஃபுல்லாக ஸ்டாக்ஸ் இது ஃபுல்லாக.
Three triple nine twenty five thousand வரைக்கும்.
ஆ ஸ்டாக்ஸு இது ஃபுல்லாக ஃபுல்லாகவே அவைல் அவைலபிள் தான். எப்போ வந்தாலும் எடுத்துக்கலாம்.
ஆ. எல்லாமே அவைலபிள்
கொஞ்சம் ரெஸ்ட்டாக இருக்க நேரம் அந்த கல்யாண சீசன் டைம் மட்டும் கொஞ்சம் கிடைக்காது.
கிடைக்காது. மற்ற டைம் எல்லாமே ஃப்ரீயாக ஃப்ரீயாக இருக்கும்.
ஆமாம், மற்ற டைம் எப்போவுமே ரெகுலராக இருக்கும் உங்களுக்கு. இது ten thousand five hundred set, twelve thousand.
ah Twelve thousand.
இதுவும் இது ஃபுல்லாக இந்த செட்டு ஃபுல்லாமே டுவெல் தௌசண்ட். இந்த இந்த ரேக்கு ஃபுல்லாமே ten thousand five hundred.
twelve. ஓ ஓகே.
ஆமாம், இது ஃபுல்லாக அந்த டுவெண்ட்டி ஒன்று டுவெண்ட்டி த்ரீ மாடலுக்கு ஏற்ற ரேட்டு அவ்வளோதான்.
ஆயிரம் தான் மா மாடலுக்கு ஏற்ற ரேட்டு. ரேட்டு ரேட்டு அந்த அளவுக்கு உங்க இப்போ கார்னர் சோஃபா தேவைப்படச்சா நம்ம வீட்டுக்கும் வாங்கிடலாம் போலயே, அந்த மாதிரி தான் இருக்கு.
ஆமாம், டென் தௌசண்ட் ஃபைவ். ஆமாம், டென் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து உங்களுக்கு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஃபுல்லாக ஃபுல்லாக கார்னர் சோஃபா.
கார்னர் சோஃபா சார்.
ஆமாம், எல்லாம் டிஸ்பிளே போடாமல் டிஸ்பிளேல நிறைய இருக்குது.
ஆ ஆ
டிஸ்பிளே இல்லாமல் உங்களுக்கு கலர் ஆப்ஷன் எதனா வந்தால் நீங்கள் மேலே பார்த்துக்கலாம்.
இது மா பார்த்துக்கலாம்.
ஆ,
எல்லாம் இது என்ன டிஸ்மேண்டில் தான்.
எல்லாம் டிஸ்மாண்டல் டைப் தான்,
எல்லாத்துக்கும் வாரண்டி இருக்கு, இது இருக்கு.
வாரண்டி இருக்குது.
ஓகே, ரீப்ளேஸ்மெண்ட் இருக்கு. அந்த மாதிரி போய்கிட்டே இருக்கேன்.
இது ரெக்ளைனர்ஸ் இது ஃபுல்லாக
இந்த சரி, அந்த இதெல்லாம் படுக்கிறதுக்காண்டி அது ஃபுல்லாக தேட்டருக்கு
அதே தான், ஃபுல்லாக ஃபுல்லாக ரெக்ளைனர்ஸ் தான். ஸ்டார்டிங் ரேட்டு எட்டாயிரத்தி ஐநூறுரூபாலேருந்து ஸ்டார்டிங்.
எட்டாயிரத்தி ஐநூறுரூவா ஸ்டார்டிங்.
எட்டாயிரத்தி ஐநூறுரூவாலேருந்து ஸ்டார்டிங். நீங்கள் என்ன கஸ்டமைஸ் வேணால் அதில் பண்ணிக்கலாம்.
ஆ
ரேக்கிங் பண்ணிக்கலாம், ரொட்டேட்டிங் பண்ணிக்கலாம், மோட்டரைஸ் பண்ணிக்கலாம், மேனுவல் பண்ணிக்கலாம், எல்லாமே பண்ணிக்கலாம். இது ஃபுல்லாக ரெக்ளைனர் தான் உங்களுக்கு.
எல்லாமே பண்ணிக்கலாம்.
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாடலு.
ஆ எல்லாமே அந்த புக்கிங் போட்டு வச்சிருக்காங்க போல.
ஆமாம், எல்லாமே பாதி இது புக்கிங்கில் இருக்கும், பாதி இது எம்டியாக இருக்கும்.
ஆ மேக்ஸிமம் எல்லாம் புக்கிங்ல தான் இருக்கு.
ஆமாம், வர்றவங்க யாருமே பொருள் வாங்காமல் போக மாட்டாங்க.
போக மாட்டாங்க, அதான் உண்மைதான். இவ்வளவு பெரிய கடையை வாங்கிட்டு வாங்கணும் தாட்டு வாங்காத தாட்டு வந்தவங்க கூட வாங்கிடுவாங்க போல, வாங்கிடுவாங்க போல.
எதனா ஒரு பொருள். ஆமாம், அந்த டீ ஒரு இதுக்கு சொன்னேன்ல, சோஃபா கீழே ஒன்று டீ பாய் எக்ஸ்ட்ரா வரும் சொன்னேன்ல, இந்த மாதிரி டீ பாய் தான் எக்ஸ்ட்ரா வரும்.
ஆமாண்ணே. ஆ ஓ ஓகே ஓகே ஓகே.
இந்த மாதிரி டீ பாய் எக்ஸ்ட்ரா அதுக்கு நல்லா இருக்கும். ஒரு ஆள் ஏறி நின்னா கூட தாங்கும், தாராளமாக தாங்கும்,
தாங்க உங்க பசங்க வீட்டுல தாராளமா வச்சுக்கலாம்.
தாராளமாக வச்சுக்கலாம். இது அந்த மாதிரி இடம்லாம் இதெல்லாம் ஃபுல்லாக ஸ்டாக்கு.
ம் ஸ்டாக்ஸு
ஆமாம், recliner three seater set, recliner corner எல்லாமே ஸ்டாக் அவைலபிளாக தான் இருக்குது.
set எல்லாமே இங்கே ஸ்டாக்ஸ் அவைலபிளாக தான் இருக்குது எப்பவுமே.
கீழே வந்து போக போக மேலே வந்து கீழே இறக்கி போட்டுக்கினே இருப்பாங்க.
இறக்கி போட்டே இருப்பாங்க.
ஆமாம், ஃபுல்லாமே இது ஃபுல்லாக டீ பாய், டைனிங் டேபிள், இது ஃபுல்லாக இம்போர்ட்டட் இது.
ஆ எல்லாமே இம்போர்ட்டட்.
ஆமாம், இந்த பாக்ஸ் டைப்பில் வர்றது ஃபுல்லாக இம்போர்ட்டடு.
ஆ ஸ்டாக்ஸ்
அதில் கூட நம்மள்ட்ட நிறைய ஸ்டாக்ஸ் இருக்குது. ஆமாம்,
இந்த மாதிரி வந்து கம்மி பட்ஜெட்டில் வந்து எங்கேயுமே வந்து உங்களுக்கு கொடுத்துருக்க மாட்டாங்க. சென்னையிலேயே வந்து பட்ஜெட் ஃப்ரீ அப்படின்னு சொன்னோம்னா வந்து நம்ம இந்த ஃபர்னிச்சர் ஸ்ட்ரீட் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் மணலி ஷாப் வந்து நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள். ஒரு தடவை ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்கணுன்னா நம்ம SAFA VIEWS சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் நாங்கள் வந்து நிறைய வீடியோஸ் போடுறதுக்கு எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் சப்போர்ட் பண்ணும் போது தான் எங்களுக்கு அடுத்தடுத்து வீடியோ போடும் அப்படின்றது இன்ட்ரெஸ்ட் வரும். நீங்கள் இங்கே ஃபுல்லாகவே அவங்க ஓனாக வந்து மேனுஃபேக்சர் பண்ணுறனால எல்லாமே வந்து நீங்கள் நம்பி வாங்கலாம். ப்ராடக்ட் வந்து குவாலிட்டி இல்லாமல் இருக்கும், அதனால தான் இவங்களும் வந்து கம்மி பட்ஜெட்டில் கொடுக்குறாங்க அப்படின்லாம் நீங்கள் நினைக்காதீங்க. ரொம்பவே வந்து சூப்பராக இருக்குது குவாலிட்டி வைஸ்லாம். நாங்களும் வாங்கியிருக்கோம், இந்த ஷாப்பில் போய் வாங்கினோம். ரொம்பவே சூப்பராக இருக்குது குவாலிட்டி அண்ட் ப்ரைஸ் வந்து ரொம்பவே அஃபோர்டபுளாக இருக்குது. எந்த கடையிலுமே வந்து ஃபர்னிச்சரில் வந்து இஎம்ஐ கொடுக்க மாட்டாங்க. ஆனால் இந்த ஷாப்பில் வந்து நம்மளுக்கு வந்து இஎம்ஐ அவைலபிளாக இருக்குது. அதேமாதிரி பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங் பில்லோலாம் வெறும் வந்து சிக்ஸ்டி ருபீஸ் தான் ஸ்டார்டிங் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் பெட் கவரு எல்லாமே இங்கே கிடைக்கிது. இங்கே பாருங்கள், ஜெய்டன் ரொம்பவே ஹாப்பியாக இருக்கிறான். நம்ம சேனல் நம்ம ஜெய்டனை பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய், thanks for வாட்சிங்.